தேவனுடைய ஊழியனாகிய அடியனுடைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு இன்னும் ஒரு விடை தெரியாத அல்லது மிகவும் குழப்பமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சொல்லக்கூடிய ஒரு சத்தியத்தினுடைய அல்லது ஒரு சம்பவத்தினுடைய பின்னணியை நம்ம பார்க்க போகிறோம். என்னோடு கூட 1 சாமுவேல் 28வது அதிகாரத்துக்கு நேராக உங்களுடைய வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. ஒரு பெரிய யுத்தம், பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ணக்கூடிய மிக நெருக்கடியான நேரத்தில் சவுல் இருக்கிறார். இந்த நேரத்தில் சவுலுக்கு எப்பயுமே உறுதுணையாக இருந்து ஆலோசனை கொடுக்கக்கூடிய தேவனுடைய வார்த்தையை சொல்லக்கூடிய சாமுவேல் உயிரோடு இல்லை, சாமுவேல் செத்துட்டார். பெலிஸ்தருக்கு எதிராக யுத்தத்துக்கு புறப்பட்டு போய் வீரியமாக கோலியாத்தா இருந்தாலும் சண்டை போட்டு தலையை எடுத்துகிட்டு வரக்கூடிய தாவீதும் இப்பொழுது சவுலோடு அல்ல. சவுலுக்கு பயந்து தாவீது ஊரை விட்டு ஓடி வெளியில் ஆகீஸ் என்கிறதான அந்த ராஜா கிட்ட அடைக்கலமாக என்ன செய்கிறார், இருக்கிறார். இப்போ சவுலுக்கு துணையாக இருந்த சாமுவேல் அல்ல, சவுலுக்கு துணையாக தாவீதும் இல்லை, எல்லாத்துக்கும் மேலே சவுலோடு இருந்த ஆவியானவர் தேவன் இல்லை. தேவன் சவுலை விட்டு போயிட்டாரு, சவுலோட அவர் பேசலை. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறாரு. தீர்க்கதரிசி இல்லை, தேவனுடைய வார்த்தை இல்லை, ஆண்டவர் சொப்பனத்திலையும் பேசலை, தரிசனத்திலையும் பேசலை. ஐயோ, இந்த சூழ்நிலையிலேருந்து நான் எப்படி தப்பி பிழைப்பேன்? ஆண்டோடைய வார்த்தை அவனுக்கு வெளிப்படவே இல்லை. இப்போ அவனுக்கு ஒரு குறுக்கோழி ஐடியா வருது. ஆரம்பத்தில் அவன் ராஜாவான புதுசில் ஆண்டவருக்கு பிரியமான நிறைய காரியங்களை செஞ்சான். அதில் ஒன்று தான், குறி சொல்லுகிறவர்கள் அஞ்சனை பார்க்கிறவர்கள் தேசத்தில் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது சொல்லி அவளை எல்லாரையும் கொல்லும்படி உத்தரவு போட்டான். கொன்னுட்டாங்க. இந்த சூழ்நிலையில் அவன் என்ன எதிர்பார்க்குறான்னா, ஐயோ இப்போ குறி சொல்லக்கூடிய யாராவது ஒருத்தவங்க தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குமே, அப்படி ஆகிலும் குறுக்கு வழியில் நான் என்ன செஞ்சிருவேன், செத்து போன சாமுவேலை உயிரோ எழுப்பி அவர்கிட்டயாவது நான் என்ன செஞ்சிருவேன், கேட்டுடுவேன்னு யோசிக்கிறான். சரி, வேறு வழி இல்லை. இப்போ நெருக்கமானவர்களை கூப்பிட்டு சொல்கிறான், குறி சொல்லுகிறவங்க யாராவது இருக்கிறாங்களான்னு தேடுங்க. அவங்க சொல்கிறாங்க, எந்த ஊரில் ஒரு அம்மா லேடி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, ஒரே ஒரு ஆள் குறி சொல்கிறவங்க இருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே சவுலும் அவங்க கூட 2 பேரும் என்ன செய்கிறாங்க, சேர்ந்து மாறு இடத்துல போகிறாங்க. மாறு இடத்துல போய் அந்த அம்மாட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு ஆளை நீங்கள் என்ன செய்யணும், எழுப்பி கொண்டு வரணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு அந்த ஸ்திரீ, சவுல் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேசத்தில் இராதபடிக்கு நிர்மூலமாக்கின செய்தியை நீர் அறிவீரே, என்னை கொன்று போடும்படி நீர் என் பிராணனுக்கு கண்ணி வைக்கிறது என்ன என்றார். அப்பொழுது சவுல், இந்த காரியத்திற்காக உனக்கு பொல்லாப்பு வராது என்பதை கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று அவளுக்கு கர்த்தர் மேல் ஆணையிட்டான். யோசிச்சு பாருங்க, வந்திருக்கிறது சவுலுன்னு தெரியாது, இந்த அம்மாவுக்கு மாறு இடத்துல வந்திருக்கிறாங்க. இப்போ வேற வழி இல்லை, இவங்க உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க, நாங்கள் யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம், உன் உயிருக்குறதுனால எந்த பிரச்சனையும் வராது, எங்களுக்கு ரகசியமாக நீ என்ன செய்யணும். உடனே டக்குன்னு அந்த அம்மா என்ன செய்கிறாங்க பாருங்கள், 11வது வசனம், 1 சாமுவேல் 28:11. அப்பொழுது அந்த ஸ்திரீ, உமக்கு நான் யாரை எழும்பி வர பண்ண வேண்டும் என்றார். என்றதற்கு அவன், சாமுவேலை எழும்பி வர பண்ண வேண்டும் என்றான். அந்த ஸ்திரீ சாமுவேலை கண்ட மாத்திரத்திலே மகா சத்தமாய் கூப்பிட்டு சவுலை நோக்கி, ஏன் என்னை மோசம் போக்கினீர்? நீர்தான் சவுலாச்சுதே, நீர்தான் சவுலாச்சுதே என்றார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வந்திருக்கிறது சவுலுன்னு இந்த அம்மாவுக்கு தெரியாது. வந்தவங்க சாமுவேலை எழுப்ப சொல்லி சொன்னாங்க, அதனால உனக்கு எந்த உயிர் சேதமும் வராது அப்படின்னு சொல்லி ஆணையிட்டு கொடுக்குறாங்க. இந்த அம்மாவும் அஞ்சனை பார்க்குறவங்க சாமுவேலை எழுப்பும்பொழுது, சாமுவேல் எழுந்திருக்கும் போதே செம்ம டென்ஷனில் எழுந்திருக்கிறார். நடந்த சம்பவம் தான், வேற வேலையே இல்லையா அவனுக்கு, சவுலுக்கு. உயிரோடு இருக்கிறப்பையும் அவனால் நிம்மதி இல்லை, நான் செத்து போன பிற்பாடு அவனால் எனக்கு என்ன இல்லை, நிம்மதி இல்லை. நான் பாதாளத்தில் நிம்மதியாக நான் என்ன செஞ்சேன், எதுக்கு என்னை கலைச்சிங்க, ஏன் தூக்கத்தை கலைச்சேன், அந்த பையன் சவுல் தானே என்னை வர சொன்னான் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா என்ன செய்கிறாங்க, சாமுவேல் கேட்டிருக்கிறாங்க. கேட்ட உடனே இந்த அம்மாவுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு, வந்திருக்கிறது சவுலு அப்படின்னு. அப்படியே அந்த அம்மா பதறி போகுது, ஏன் என்னை மோசம் போக்கினீர், நீர்தான் சவுலாச்சுதேன். சவுல் வந்திருக்கிறது சவுல் அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவுக்கு சொன்னதே இந்த சாமுவேல் தான். நல்லா புரிஞ்சுக்க, வசனத்தின்படி இந்த சாமுவேல் தான் சொல்கிறார். ராஜா உடனே அவளை பார்த்து, நீ பயப்படாதே, நீ காண்கிறது என்னன்னு கேட்டான். அதுக்கு அந்த ஸ்திரீ, தேவர்கள் பூமிக்குள்ளிருந்து ஏறி வருகிறதை காண்கிறேன் என்று சவுலுக்கு சொன்னான். அவருடைய ரூபம் என்னவென்று கேட்டான். அதற்கு அவள், சால்வையை போர்த்து கொண்டிருக்கிற ஒரு முதிர்ந்த வயதான மனுஷன் எழும்பி வருகிறான் என்றான். அதனாலே சவுல் அவன் சாமுவேல் என்று அறிந்து கொண்டு தரை மட்டும் முகம் குனிந்து வணங்கினான். கவனிங்க, கண்ணால் பார்க்கல. இந்த அம்மாட்ட சவுல் கேட்குறான், பூமியிலேருந்து தேவர்கள் ஏறி வராங்கன்னு சொன்ன உடனே வர்றவர் எப்படி இருக்கிறாரு, அவர் சால்வையை போட்டுட்டு இருக்கிறார் சொல்லி அங்கே அடையாளங்களை சொன்ன உடனே சவுலுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு வந்திருக்கிறது சாமுவேல் சொல்லி. கண்ணால் பார்க்காம வந்திருக்கிற ஒரு ஆவிக்கு முன்னாடி அவர் என்ன செய்கிறார், அப்படியே தரை மட்டும் முகம் குனிந்து வணங்கினார். இப்போ சாமுவேல் பேசுகிறாரு சவுலை நோக்கி, நீ என்னை எழும்பி வர பண்ணி என்னை கலைத்தது என்ன என்று கேட்டான். அதற்கு சவுல், நான் மிகவும் நெருக்கப்பட்டிருக்கிறேன், பெலிஸ்தர் எனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார்கள், தேவனும் என்னை கைவிட்டார், அவர் தீர்க்கதரிசிகளினாலாவது சொப்பனங்களினாலாவது எனக்கு மறு உத்தரவு அருளுகிறதில்லை, ஆகையால் நான் செய்ய வேண்டியதை நீர் எனக்கு அறிவிக்கும்படி உம்மை அழைப்பித்தேன் என்றார். அதற்கு சாமுவேல், கர்த்தர் உன்னை விட்டு விலகி உன் சத்துருவாய் இருக்கும்போது நீ என்னிடத்தில் கேட்பானேன்? கர்த்தர் என்னை கொண்டு சொன்னபடியே செய்து முடித்து ராஜ்யத்தை உன் கையிலிருந்து பறித்து அதை உன் தோழனாகிய தாவீதுக்கு கொடுத்து விட்டார். நீ கர்த்தருடைய சொற்கேளாமலும் அமலேக்கின் மேல் அவருக்கு இருந்த கோபத்தின் உக்கிரத்தை தீர்க்காமலும் போனபடினால் கர்த்தர் இன்றைய தினம் உனக்கு இந்த பிரகாரமாக செய்தார். கவனிங்க, இந்த இடத்துல வந்து சாமுவேல் சொல்கிறாரு, அப்பா கர்த்தர் உனக்கு விரோதமாக இருக்கிறார், சத்துருவாயிட்டாரு, என்கிட்ட எதுக்கு நீ என்ன செய்யற கேட்குற? அவரே உனக்கு சத்துருவா உன்னை விட்டு விலகி இருக்கும்போது நீ என்கிட்ட வந்தீங்கன்னா நான் உனக்கு என்ன உதவி செய்ய முடியும்? உனக்கா இருக்கட்டும் எனக்கா இருக்கட்டும் உதவி செய்கிற இடத்துல கர்த்தர் தான் இருக்கிறார். நான் உனக்கு ஒரு நாளும் எனக்கு என்ன செய்ய முடியும், உதவி செய்ய முடியாது. உன்னுடைய ராஜ்யத்தை உன் கையில் இருந்த ஆண்டவர் பறித்து அதை தாவீதுக்கு கொடுத்துட்டாரு. வந்திருக்கிறவர் சாமுவேல் சொல்கிறார். ஓகே, நிறைய ஊழியக்காரங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம், எப்படி ஒரு அஞ்சனக்காரி சாமுவேலை எழும்பி வர பண்ண முடியும்? இந்த கேள்வி எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேலே இந்த கேள்வியை நிறைய ஊழியக்காரங்க திரும்ப திரும்ப அதை என்ன செஞ்சுருக்கிறாங்க, கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. வந்தது சாமுவேல் கிடையாது, வந்தது சாமுவேல் கிடையாதுன்னு சொல்லி 100க்கு 90 பேர் அதை என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. ஒன்று மட்டும் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்க, இந்த வேத புஸ்தகத்தில் மிக தெளிவாக ஆவியானவர் பதிவு செய்து வச்சிருக்கிறாரு, சாமுவேல் வந்திருக்கிறாரு, சாமுவேல் பேசியிருக்கிறாருன்னு சொல்லி. வேதத்தை கையில் தராசா வச்சுட்டு நீங்கள் அதில் என்ன செஞ்சிருங்க, உங்களுடைய சந்தேகங்களை ஒரு பக்கமும் உண்மையை ஒரு பக்கம் வச்சு நிறுத்தி பாருங்க. இந்த சந்தேகத்துக்கான எல்லா விடையும் கிடைக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னா, பழைய ஏற்பாட்டு காலத்தில் வேதாகமத்தினுடைய அடிப்படையில் மரித்து போன பரிசுத்தவான்களும் சரி, மரித்து போன பாவிகளும் சரி, இந்த பாதாளத்தில் இருந்தாங்க. மரித்து போன பாவிகள் கீழ் பாதாளத்திலும், மரித்த கர்த்தருடைய பரிசுத்தவான்கள், தீர்க்கதரிசிகள், தேவனுடைய ஊழியக்காரர்கள்லாம் மேல் பாதாளத்திலும் வைக்கப்பட்டார்கள், நீதிமான்கள். இயேசு கிறிஸ்து பிதாவே இப்படி கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன்னு சொல்லி சிலுவையில் சொன்ன மாத்திரத்தில் அந்த ஆவி மரித்தவர்களுக்குள்ளே ஜீவன் ஆயிடுச்சு. கல்லறெல்லாம் வெடிச்சது, உள்ளதெல்லாம் என்ன செஞ்சாங்க, மாம்சத்தோடு எழும்பி பரிசுத்த நகரத்தில் உலா வந்தாங்க. அது அங்கே உள்ளவங்க எல்லாருமே இஸ்ரேலில் பார்த்துருக்குறாங்க. அன்றைக்கு தான் இன்றைக்கு என்னுடனே பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி இயேசு சொன்ன வார்த்தை அந்த கள்ளனுக்கு மாத்திரம் அல்ல, கடந்த கால நீதிமான்கள் எல்லாருக்கும் சொந்தமான வார்த்தையாக மாறிச்சு. எல்லாருமே இடமாற்றம் செய்யப்பட்டு மேல் பாதாளத்திலிருந்து பரதீசுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார்கள். பழைய ஏற்பாட்டு காலம் முழுக்க மேல் பாதாளமும் கீழ்பாதாளமும் பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய பிசாசுடைய கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. அவன் நினச்சா யாரை வேண்டுமானாலும் பூமிக்கு கொண்டு வர முடியும். பரிசுத்தவானையும் கொண்டு வர முடியும், பாவியை கொண்டு வர முடியும். இன்றைக்கும் அவன் நினச்சான்னா பாவிகளை, மரித்து போன பாவிகளை மேலே கொண்டு வந்து அவங்க மூலமாக சில காரியங்களை அவனால் என்ன செய்ய முடியும், பேச முடியும். மரித்து போன பரிசுத்தவான்களுக்காக வேஷம் போட்டு வேறு ஆவிகளை அனுப்பி அவங்கள மாதிரி பேச வைக்க முடியும். கூடுமானால் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை பிசாசு தடுத்து கொள்ள முடியும். மரித்த பரிசுத்தவான் போல அவன் கீழே இறங்கி வந்து ஆவியனுடைய ரூபத்தில் வந்து பேசுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுடைய கடந்த கால வாழ்க்கை எல்லாமே பிசாசுக்கு தெரியும். எதிர்காலத்தை தவிர இது எல்லாமே பிசாசுக்கு தெரியும். எதிர்காலத்தை தேவன் தன்னுடைய கையில் வச்சிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் தேவன் காலங்கள் பிரிக்கப்படாத காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாமோ கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று பிரிக்கப்பட்ட காலம் இருக்கிற இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் பிரிக்கப்படாத காலம் இருக்கிற அந்த நிலையில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்போ காலங்களுடைய கரத்தில் இருக்கு, புரிஞ்சுக்கிங்க. இப்போ பரிசுத்தவான்கள் பரலோகத்தில் இல்லை, பரதீசில் இருக்கிறாங்க. பிசாசு இப்போ நினச்சா பரிசுத்தவானுடைய ரூபத்தில் பூமியிலேருந்து பொல்லாத ஆவிகளை எழுப்பி பேச வைக்கணும். இன்றைக்கி ஆவிகள் உலகம் இருக்குது. ஆவிகளை வர வச்சு நிறைய பிரச்சனைகளை கேட்குறாங்க. ஆவிகளை வர வச்சு உயில் எழுதி வச்சது எங்கே, சொத்து பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷனில் காணாமல் போனது, கொலை சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் நிறைய ஆவிகளை வச்சு நிறைய என்ன செய்கிறாங்க, மீடியாக்கள் மூலமாக காரியங்களை செய்கிறாங்க. இல்லை அவங்களுக்கு தெரியாதது கிடையாது. ஆனால் பழைய ஏற்பாட்டில் ஒரு பரிசுத்தவான், அதுவும் ராஜாக்களை அபிஷேகம் பண்ணக்கூடிய அளவில் உள்ளதான ஒரு பரிசுத்தவான், கடைசி நியாயாதிபதி, கடைசி தீர்க்கதரிசி, ராஜாவை, முதல் ராஜாவை, இரண்டாவது ராஜாவை, ரெண்டு ராஜாக்கள் அபிஷேகம் பண்ணின ஒரு மகா பெரிய பரிசுத்தவான், அந்த பரிசுத்தவான பொல்லாத பிசாசு எப்படி பாதாளத்திலிருந்து எழுப்பி மேலே கொண்டு வர முடியும்? அஞ்சனக்காரி எப்படி மேலே கொண்டு வர முடியும்? இந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயும் ஆழமாக இருக்கிறதுனால வந்தது சாமுவேல் இல்லை என்று சொல்லி ஆணித்தரமாக பேசுகிறார். இப்போ நான் கேட்குறேன், ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், பூமியும் பாதாளமும் பிசாசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அவன் தான் அந்த உலகத்தினுடைய அதிபதினு ஆண்டவர் சொல்றாரு. இந்த உலகத்தில் இயேசு மாம்சத்தில் வந்தபொழுது அவரை சோதிக்கும் போது நடந்த சம்பவத்தை கவனிங்க. இயேசு கிறிஸ்துவை தொட்டு தூக்கிட்டு போய் உயர்ந்த மலைகளுக்கு மேலே கொண்டு போக முடியுமேனால், தேவாலயத்துடைய உப்பரிகளை கொண்டு போய் அவரை நிறுத்த முடியுமேனால், மாம்சத்தபடி வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே அவன் தொட்டு தூக்கிட்டு போய் எப்படிலாம் காண்பிக்க முடியும்னு சொல்லி சொன்னால், சாமுவேல் அவனுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. அப்படியே சாமுவேல் ரூபத்தில் ஒரு பொல்லாத ஆவி வந்திருந்தால் பேசக்கூடிய அந்த ஸ்லாங் பாருங்க, வரும்போதே அந்த அடையாளம், சாமுவேல் அடையாளம், பிசாசு கூட அந்த மாதிரி தூதருடைய வேஷத்தை தடுத்து கொள்வாங்க. ஓகே, அதை நான் விட்டுறேன். பேசக்கூடிய வார்த்தையை பாருங்க, கடந்த காலத்தினுடைய சம்பவங்கள், அன்றைக்கு இருக்கிற அந்த சூழ்நிலை எல்லாம் தெளிவாக தெளிவாக சொல்கிறார். ஆண்டவர் உனக்கு சத்துருவாயிட்டாரு, என்கிட்ட நீ கேட்குற, நான் உனக்கு உதவி செய்ய முடியாது, இந்த ராஜ்யம் உன் கையிலேருந்து பறிக்கப்பட்டாயிற்று, அது உன் தோழனாகிய தாவீதுடைய கையில் கொடுத்துட்டாரு. தாவீதுடைய கையில் அந்த ராஜ்யத்தை கொடுத்துட்டாருன்னு சாமுவேல் சொல்லும்போது, இப்போ தாவீது எங்கே இருக்கிறாரு? தேசத்தில் இல்லை. அவர் பயந்துட்டு, சவுலுக்கு பயந்துட்டு அந்நிய தேசத்தில் போயிட்டு இன்னொரு ராஜாவுக்கு கீழே அவரு கொடுத்ததான சிக்லாகுன்ற ஒரு சின்ன ஊரில் தாவீதும் அவனோடு கூட இருக்கிற 600 பேர் என்ன செய்கிறாங்க, குடியிருக்கிறாங்க. இப்போ தாவீது தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துருக்கிற சமயத்தில் சாமுவேல் சொல்கிறாரு, இந்த ராஜ்யம் உன் கையிலேருந்து பறிக்கப்பட்டுடுச்சு, இந்த ராஜ்யத்தை தேவன் தாவீது கையில் கொடுத்துட்டாருன்னு சொல்லி சொல்கிறார். இவ்வளோ பெரிய தீர்க்க தரிசனம் ராவி சொல்ல முடியுமா அந்த தீர்க்க தரிசனத்தை? இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் சொல்லிட்டு சொல்கிறாரு, நாளைக்கு ஏன் உனக்கு இந்த தண்டனைன்றதும் தெளிவாக சொல்கிறேன். இந்த யுத்தம் வந்ததுக்கு காரணம், எப்படிப்பட்டதான் நெருக்கடி வந்தது காரணம், உனக்கு இவ்வளோ பெரியதான ஒரு மிகப்பெரிய போராட்டமான சூழ்நிலை வந்தது காரணம், தேவன் அமலேக்கின் மேலே அளவு கடந்து கோபத்தை வச்சுருந்தார். அந்த கோபத்தை ஒன்றை கொண்டு பழிதீர்க்க நினச்சாரு. ஆனால் நீ தேவனுடைய கோபத்தை நீ அங்கே ஆற்றலை, அமலேக்கர்களுக்கு சாதகமாக நீ என்ன செஞ்சிட்ட, நடந்துக்கிட்ட, அங்கே நீ மீறுதல் பண்ணிட்ட. அதனால் உனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தேவன் என்ன செய்கிறார், அனுமதிக்கிறாரு. நாளைக்கு அந்த யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்தில் நாளைக்கு நீயும் உன் குமாரரும் செத்து யார் கூட இருப்பீங்க, என் கூட வருவீங்க. யோசிச்சு பாருங்க. மீண்டும் நான் சொல்கிறேன், வந்தது ஒரு பொல்லாத ஆவியாக இருந்தால் கடந்த கால சம்பவங்களை சொல்லியிருக்க முடியும்.
எதிர்கால சம்பவத்தை ஒருபோதும் ஒரு காலம் சொல்ல முடியாது. ஏனென்றால் எதிர்காலம் என்ற ஒன்றை தேவன் தன்னுடைய பார்வையில் வைத்திருக்கிறார். நமக்கோ அது திரை மறைவில் இருக்கிறது, சாத்தானுக்கோ அது திரை மறைவில் இருக்கிறது. திரை மறைவில் இருக்கக்கூடிய ஒன்றை சாத்தானால் ஒருபோதும் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது. இங்கே சாமுவேல் துல்லியமாக சொல்லுகிறார். நாளைக்கு தேதி சொல்லிட்டார். நாளைக்கு நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய, அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிச்சு பாருங்க. கர்த்தர் உன்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேலையும் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுப்பார். நாளைக்கு நீயும் உன் குமாரரும் என்னோடே இருப்பீர்கள். மேலே சொல்கிறார் பாருங்க, நீ கர்த்தருடைய சொற்கேளாமலும் அமலேக்கின் மேல் அவருக்கு இருந்த கோபத்தின் உக்கிரத்தை தீர்க்காமலும் போனபடியால் கர்த்தர் இன்றைய தினம் உனக்கு இந்த பிரகாரமாய் செய்தார். கர்த்தர் உன்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேலையும் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுப்பார். நாளைக்கு நீயும் உன் குமாரரும் என்னோடு இருப்பீர்கள். இஸ்ரவேலின் பாளையத்தையும் கர்த்தர் பெலிஸ்தரின் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். அவ்வளோதான் சொல்லிட்டாரு. அந்த க்ஷணமே சவுல் நெடிதாங்கடையாய் தரையிலே விழுந்து சாமுவேலின் வார்த்தைகளினாலே மிகவும் பயப்பட்டார். நல்லா கவனிங்க, வந்து சாமுவேல் சொன்னது யூகித்தில் எதுவுமே சொல்ல. சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசி தான் என்பது தான் முதல் பெயெர்செபா மட்டும் எங்குமுள்ள இஸ்ரவேலருக்கு விளங்கிற்று. தேவன் விளங்க பண்ணினார். தேவன் கொடுக்கிற கிருபையாகட்டும் வரங்களாகட்டும் அது மாறுவதில்லை. எலிசா செத்து ஒரு வருஷத்துக்கு பிற்பாடு அவனுடைய எலும்புகள் பட்டு செத்து போன ஒருத்தன் உயிரோடு எழுந்துச்சு ஓடுறான்னா தேவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய வல்லமை அவன் செத்த பிற்பாடு கூட அவனுடைய எலும்புகளுக்குள்ளே இருந்தது, மாறலை. சாமுவேல் செத்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இருந்து அவன் மேலே எழும்பி வரும்போதும் தேவன் அவனுக்கு கொடுத்ததான் அந்த தீர்க்க தரிசனத்தினுடைய அந்த வரம் அது மாறலை. அவ்வளோ துல்லியமாக சொல்கிறா பாருங்க. சாமுவேல் சொன்ன அந்த வார்த்தை அவ்வளவு சரியான வார்த்தையாக இருந்தபடினால, சாமுவேல் சொன்ன அந்த வார்த்தை 100க்கு 100 உண்மையான வார்த்தைங்கிறதுனால சவுல் அந்த இடத்துல அப்படியே நெடிதாங்கடியாக விழுந்துடுறான், அப்படியே நடுங்கிறான், கிடுகிடுத்து போகிறான். அவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலை. யோசிச்சு பாருங்க, ஒரு பிசாசு பேசும்போது ஏற்படக்கூடிய உணர்வுக்கும் தேவன் பேசும்போது தேவனுடைய ஊழியக்காரன் இந்த தீர்க்கதரிசி பேசும்போது ஏற்படக்கூடிய உணர்வுக்கும் ஒரு நிச்சயமாக ஒரு வித்தியாசம் இருக்கும். சாமுவேலை பார்த்த உடனே அவளே அப்படி பயப்படுறான், அஞ்சனக்காரி பயப்படுறான். இந்த சாமுவேல் சொன்ன வார்த்தை கேட்ட உடனே சப்த நாடி அடங்கி அப்படியே கீழே பலனற்றவனா என்ன செய்யறான், நெடிதாங்கடியாக விழுந்துட்டான். ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லாமே பொல்லாத பிசாசுடைய ஆவிகள் கூட சொல்லணும்னு நீங்கள் சொல்லலாம். ஒன்றே ஒன்று, நாளைக்கு நேரம் டேட் எப்படி தெரியும்? நாளைக்கு யுத்தம் துவங்க போகுதுன்னு, நாளைக்கு யுத்தத்தில் சவுல் சாக போகிறான், சவுலுடைய பிள்ளைகள் சாக போகிறாங்கன்னு சாமுவேலுக்கு எப்படி தெரியும்? எப்படி பொல்லாத ஆவிக்கு தெரியும்? நான் வாசிக்கிறேன். 31வது அதிகாரத்தில் பாருங்கள், 2வது வசனம், 1லிருந்து வாசிக்கிறேன். பெலிஸ்தர் இஸ்ரவேலோடே யுத்தம் பண்ணினார்கள். இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன்பாக முறிந்தோடி கில்போவா மலையிலே வெட்டுண்டு விழுந்தார்கள். பெலிஸ்தர் சவுலையும் அவன் குமாரரையும் நெருங்கி தொடர்ந்து சவுலின் குமாரராகிய யோனத்தானையும் அபினதாபையும் மல்கிசூகாவையும் வெட்டி போட்டார்கள். யோசிச்சு பாருங்க, சவுலின் குமாரர் சொன்னார், அதில் ஒருத்தவங்க கூட தப்பில்லை. யோனத்தான், அபினதாப், மல்கிசூகா 3 பேருமே வெட்டிட்டாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சவுலும் வில் வீரராலே மிகவும் காயப்பட்டு தன் ஈட்டியை நட்டு வச்சு அதில் விழுந்து செத்து போகிறார். அந்த டைம்குள்ளே எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. ஒருவேளை வந்தது சாமுவேல் இல்லை, பொல்லாத ஆவி சாமுவேலை போல் ஒரு நபரை எழுப்பி பேசிச்சுன்னா அந்த நபருக்கு எதிர்காலம் எப்படி தெரியும்? அந்த நபர் சொன்னது எப்படி அப்படியே நடக்கும் நினச்சி பாருங்க. இன்னொன்று, பைபிளில் நீங்கள் முழுக்க வாசிச்சிங்கன்னா வந்தது பொல்லாத ஆவி இல்லை பொய்யின் ஆவி இல்லை தேவனால் அனுமதிக்கப்பட்டு வந்துச்சு, அப்படி வந்துச்சு இப்படி வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு குழு ஆண்டவர் என்ன செஞ்சிருப்பார், கொடுத்துருப்பார். அவரே தெளிவாக சொல்லியிருப்பார். 400 தீர்க்கதரிசியுடைய வாயில் வந்து உட்காந்து பேசும்போது ஒருத்தன் அடிக்கிறான் மிகாயாவை, எந்த வழியாக உனக்கு கர்த்தருடைய ஆவியானவர் வந்தாருன்னு சொல்லி பேசுகிறவனுடைய வாயில் இருக்குது பொய் ஆவி. இது வேதம் தெளிவாக நமக்கு காண்பித்து கொடுத்துருச்சு. பல சமயத்தில் நாமே தெளிவாக சிலது புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே வந்தது சாமுவேல் என்று சொல்லி திரும்ப திரும்ப வேதம் நமக்கு பதிவு செய்து வைத்திருக்குது. சாமுவேலை பார்த்த உடனே அஞ்சனக்காரி பயப்படுகிறாள். சாமுவேலை பார்த்த உடனே சவுல் பயப்படுகிறான். சாமுவேல் சொன்னதை கேட்ட உடனே நெடுதாங்கடியாக கீழே வர விழுறான். சாமுவேலுடைய வார்த்தையின்படியாக அடுத்த நாள் சம்பவிக்குது. சவுலும் சாகிறான், சவுலுடைய குமாரர்களும் சாகிறான். ஆக வந்தது சாமுவேல் தான். இதில் வந்து நீங்கள் ஒளிவு மறைவே இல்லாதபடிக்கு வேதம் நமக்கு துல்லியமாக தெளிவாக சொல்கிறது. வந்தது சாமுவேல். அஞ்சனக்காரி எழுப்பினார். அஞ்சனக்காரி எழுப்ப முடியும். காரணம், பாதாளம் சாத்தானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது கடந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில். இயேசு கிறிஸ்துடைய அந்த மரணத்தின் போது தான் பாதாளத்தில், மேல் பாதாளத்தில் உள்ளதான பரிசுத்தவான்களும் நீதிமான்களும் இடமாற்றம் செய்யப்பட்டு இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பார்கள் என்று சொல்லி அவர் சொன்ன மாதிரி, அது கள்ளனுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை நினச்சிக்காதீங்க. ஒட்டுமொத்தமான கடந்த கால பரிசுத்தவான்கள் நீதிமான்கள் எல்லாருக்கும் சொல்லப்பட்ட வார்த்தை. God bless you.
இதுக்கு மேலே இதில் உங்களுக்கு சந்தேகம் வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா தேவ சமூகத்தில் உட்காந்து ஆண்டவரே சொல்லி கேளுங்க. ஆண்டவர் சொல்லுவார், எப்பா நான் தான் தெளிவாக எழுதி வச்சுருக்கிறேன், பைபிள் படிக்கிறேன், வந்து சாமுவேல் இல்லைன்னா அது சாமுவேல் இல்லை, அது ஒரு பொல்லாத ஆவி சாமுவேலுடைய வேஷத்தில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் சொல்லி எழுதி வச்சுருப்பேன்லப்பா. அப்படியே வந்து சாமுவேல் தான் வந்தேன். சாமுவேல் வந்து என்னுடைய மனசு பேசினா, சாமுவேல் நாளைக்கு நடக்க போகிறத வந்து சாமுவேல் என்ன பண்ணான் சொன்னான். சாமுவேல் சொன்னபடியே நடந்ததுனால தெளிவாக தெரிஞ்சுக்கும் அது சாமுவேல் தான் சொல்லி தேவன் உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லுவார். இதுக்கு மேலே தயவுசெய்து பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேத வசனத்தை சந்தேகப்படாதீங்க. எந்த ஒரு கருத்து வேறுபாடாகட்டும், வாக்குவாதமாகட்டும், சில காரியங்களில் விளங்காத ஒரு தன்மை, குழப்பமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் வேதத்தினுடைய வெளிச்சத்தில், வேதத்தினுடைய வசனத்தினுடைய ஆதாரத்தை கொண்டு நீங்கள் பாருங்கள். வெளிச்சத்தில் தேவன் உங்களுக்கு மறைவான ரகசியங்களை விளங்க பண்ணுவாராக. GOD bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.